ஓம் நம பார்வதி பதையே ரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவடிகள் பணிந்து இன்றைய தினம் எங்களுடைய சைவ மரபிலே மிகவும் முக்கியமான ஆடி அமாவாசை விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அமாவாசைகள் திதிகள் வருகின்ற பொழுது எப்பொழுதும் அது முன்னோர்களுக்கு பிரீத்தியான, அதாவது முன்னோர்களை திருப்திப்படுத்துகின்ற ஒரு பூஜை அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எங்களுடைய வாழ்வோடு எங்களுடைய முன்னோர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த முன்னோர்கள் திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் நாம் எள்ளும் தண்ணீரும் என்று சொல்வார்கள் எங்களுடைய சொல் வழக்கிலே, எள்ளும் தண்ணீரும் இணைத்து இறைத்து பூஜை செய்தல் அல்லது தர்ப்பணம் செய்தல், அதாவது எள்ளும் தண்ணீரும் தர்ப்பையோடு சேர்த்து முன்னோர்கள் ஆத்ம சாந்தி அடைய வேண்டும் என்று சொல்லி தர்ப்பணம் செய்வோம். சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், முன்னோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா, வேறு உலகத்தில் பிறந்திருப்பார்களா, இல்லை மோட்சம் அடைந்தார்களா என்று எங்களுக்கு தெரியாது. இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலே எங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன, எங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எள்ளும் தர்ப்பையும் கொண்டு அமாவாசை திதிகளிலும் விசேஷமாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் என்று சொன்னால் திருப்திப்படுத்துதல். அப்படி என்று சொன்னால் எங்களுடைய முன்னோர்களுக்கு எது எப்படி போய் சேரும் என்று சொன்னால் வசு ருத்ர ஆதித்யர் என்று சொல்லக்கூடிய தேவதைகள் ரூபமாகவும், ஸ்கந்தர் சண்டர் கணாதீசர் என்று சொல்லக்கூடிய தேவதைகள் ரூபமாகவும், இந்த தேவதைகள் இவர்களை தேவ பித்ருக்கள் என்று சொல்வோம். இந்த தேவ பித்ருக்கள் வந்து இந்த புண்ணியத்தை எடுத்துக்கொண்டு போய் எங்களுடைய முன்னோர்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த புண்ணியத்தை சேர்ப்பார்கள். சில பித்ருக்கள் ஆத்மசாந்தி அடைந்திருப்பார்கள், சில பித்ருக்கள் மோட்சம் அடைந்திருப்பார்கள், சில பித்திருக்கள் எங்களுக்கு தெரியாமலே நரகங்களில் துன்பங்களை அனுபவிக்க கூடும். சில பித்திருக்கள் சாஸ்திரங்களுக்கு அனுமதியாக சாஸ்திரங்களை சொல்லப்படுகின்றபடி சந்திரலோகங்களில் அல்லது அந்தரிக்ஷ லோகம் என்று சொல்லக்கூடிய லோகத்திலே வாசம் செய்வார்கள். அந்த எல்லா பித்திருக்களும் எல்லா உயிர்களும் இறுதியிலே சிவபெருமானுடைய திருவடிகளை அடைய வேண்டும். அதுதான் உண்மையான மோட்சம். அதனாலே பித்திருக்கள் சாலோக சாமீப சாரூப சாயுச்சி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய முக்தியை அடைய வேண்டும், சிவபெருமானுடைய திருவடிகளிலே முக்தியை அடைய வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து சாஸ்திரங்கள் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணத்தை விதித்திருக்கின்றன. அதிலும் விசேஷமாக கொழும்பிலே மிக மிக விசேஷம், காலாகாலமாக வரலாற்று காலம் தொட்டு இந்த இடத்திலே சைவர்களும் இந்துக்களும் கூடி இந்த நதி தீரத்திலே இந்த இடத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதை கல்யாணி நதி என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. வரலாறு இந்த நதியை கல்யாணி நதி என்று சொல்லுகின்றன. அந்த கல்யாணி நதி தான் பிற்காலத்திலே கலனி நதியாக மாற்றமடைந்திருக்கின்றது. இந்த கல்யாணி நதியும் இந்த சமுத்திரமும் சங்கமிக்கின்ற இடம், அதாவது நதியும் சமுத்திரமும் சங்கமிக்கின்ற இடம் ஒரு புண்ணிய கஷேத்திரமாக கருதப்படும் புனிதமான இடம். நதியும் சமுத்திரமும் சந்திக்கின்ற இடம். இந்த இடத்திலே தர்ப்பணம் பண்ணுகின்ற பொழுது பித்ருக்களுக்கு நிறைந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அதைவிட இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான ஒரு நாள், அதோடு அமாவாசையும் கூடி வருகின்ற பொழுது இந்த இன்றைய தர்ப்பண அமாவாசை ஏனைய அமாவாசை தர்ப்பண நாட்களை விட அதிக விசேடம் வாய்ந்தது, அதிக பலனான புண்ணியத்தையும் எங்களுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கும். எங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பல இளைஞர்களுடைய ஜாதகங்களை பார்த்தால் பித்ருதோஷம் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் முன்னோர்களை வழிபடுவது கிடையாது. ஐந்து வகையான ஜக்ஞங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது வேதத்திலே. அதாவது தேவ ஜக்ஞம், அடுத்ததாக பித்ரு ஜக்ஞம் என்று சொல்லுகின்றோம். பித்ரு ஜக்ஞம் என்று சொல்லுகின்ற பொழுது முன்னோர்களுக்கான வழிபாடு. வள்ளுவரும் திருக்குறளிலே திருக்குறளிலே சொல்லுகின்றார், தென்குலத்தார் விருந்து ஒக்கல் என்று அந்த குறள் ஆரம்பிக்கின்றது. அதாவது தென்குலத்தார் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய முன்னோர்கள், இறந்தவர்கள், தந்தை, தந்தையினுடைய தந்தை, அவருடைய தந்தையை நினைத்து பித்ரு தந்தை, பிதாமக தந்தையினுடைய தந்தை, பிரபிதாமக பூட்டனர் ஆகியோரை ஆவாகனம் செய்து தர்ப்பையிலே அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைக்கின்றோம். எள்ளு என்பது மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுக்கின்ற பொழுது அவருடைய உடம்பிலே இருந்து சிந்திய நீர்த்துளிகள் எள்ளாகவும் அவருடைய ரோமங்கள் தர்பையாகவும் அமைந்தன. அதனாலே விஷ்ணுவின் அம்சமாகிய எள்ளும் தர்ப்பையும் இருக்கிற இடத்திலே அசுரர்கள் வாசம் செய்ய மாட்டார்கள். அதாவது எள்ளும் தர்ப்பையினாலே தர்ப்பணம் செய்கின்ற பொழுது அந்த தர்ப்பணமாகிய ஜலம் பித்திருக்களுக்கு போய் சேரும். பித்திருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் ஆன்ம சாந்தி அடைவதற்கு முன்னாக வேதம் சொல்லுகின்றது ஜலரூபம், அதாவது நீரினுடைய வடிவத்திலேதான் பித்திருக்கள் வாசம் செய்வார்கள். அந்த பித்திருக்களுக்கு இன்றைய தினம் சிரார்த்தம் செய்து தர்ப்பணம் செய்வது மிக மிக விசேஷம். அதனாலே உலகம் முழுக்க இந்த அனுஷ்டானம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது காலகாலமாக முகத்துவாரம் நதிதீரம் என்று சொல்லக்கூடிய இந்த புனித இடத்திலும் நாங்கள் தர்ப்பணம் செய்கின்றோம். உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளினாலே உங்களுடைய முன்னோர்கள் ஆத்ம சாந்தி அடைய வேண்டும். முன்னோர்களுடைய அருள் வந்து எங்களுடைய டிஎன்ஏயோடு கலந்திருக்கின்றது. அந்த முன்னோர்களுடைய அம்சம் எங்களுடைய உடலிலும் இருக்கின்றது. நாங்கள் எள்ளும் தண்ணியும் இறைக்கின்ற பொழுது அது எங்களுக்கு எப்படி ஆசீர்வாதமாக வரும் என்றால் எங்களுடைய டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆகும், எங்களுடைய உடம்பு ஆற்றல் ஆக்டிவேட் ஆகும், அதாவது சக்தி பலப்படுத்தப்படும். அது எங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதனாலே இன்றைய சமுதாயத்திலே பிதிர்களை முன்னோர்களை வழிபடுகிறது சரியாக குறைந்திருக்கின்றது. அந்த தன்மை நீங்கி நன்றி நவிழலோடு முன்னோர்கள் ஆத்மசாந்தி அடைய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த முகத்துவார நதி தீரத்திலே தர்ப்பணம் செய்கின்றார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அருணாச்சலேஸ்வர பெருமானுடைய அருளாலும் காசி விஸ்வநாத பெருமானுடைய அருளாலும் அவர்கள் ஆத்மசாந்தி அடைய வேண்டும். தர்ப்பணம் செய்த எல்லா பக்தர்களுக்கும் சிவபெருமான் திருவருளாலே அவர்கள் வேண்டுவனவெல்லாம் கிடைத்து இகலோக இன்பமும் பரலோக இன்பமும் இறைவன் அருள வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நான் என்றும் உங்கள் அன்புக்குரிய தர்ஷக சர்மா சிவாச்சாரிய குருக்களையா அவர்கள். நன்றி, வணக்கம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல மாளிகாவத்தை சித்தி விநாயகப் பெருமானுடைய திருப்பாத கமலங்களை வணங்கி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எமது சகல இந்து சமயத்தை சார்ந்த அடியவர்களும் இந்த ஆடி அமாவாசை விரதத்திலே இங்கே பிரசன்னமாயிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஆடி அமாவாசை விரதமானது மூதாதையர்களை வேண்டி அவர்களை நினைத்து இந்த பிதிர்க்கடன்களை இந்த கடற்கரையிலையும் இந்த ஆற்று சங்கமங்களிலேயும் வந்து செய்வது ஒரு சிறப்பம்சமாகும். அந்த வகையிலே மூதாதையர்களை வேண்டி நாம் இங்கே எள்ளுந்தண்ணி முறைத்து சிவாச்சாரியர்களுக்கு தானங்கள் கொடுப்பதன் மூலம் பித்திர்களுடைய பூரண ஆசிகளும் எங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆடி மாசத்திலே வரக்கூடிய இந்த அமாவாசை பிதர்கள் எல்லாவர்களுக்கும் எல்லா இடங்களிலேயும் எல்லாரும் விரதம் இருந்து ஆலயங்களில் தாய் தந்தை வழியினரையும் வேண்டி மோட்ச அர்ச்சனைகள் செய்து அதன் ஊடாக பலன்களை எல்லோரும் எடுத்து கொள்ளுகின்றார்கள். அதற்கமைவாக இன்றைய தினம் இந்த சங்கமத்தில் வழமை போன்று வெறும் பக்தர்கள் வருகை தந்து சிரத்தையோடு இந்த சிரார்த்தங்களை எள்ளு தர்பை இதன் மூலம் அந்த தர்ப்பணங்களை செய்து முழு பலன்களையும் அடைகிறார்கள். அந்த வகையிலே காசி விஸ்வேஸ்வர பெருமானுடைய திருவருள் பூரணமாக கிடைத்து இன்றைய தினம் இந்த ஆடி அமாவாசை விரதம் அனுஷ்டிக்கும் அனைவர்களுக்கும் அவருடைய மூதோதையர்களும் ஆத்மா சாந்திகள் கிடைக்க பிரார்த்தனை பண்ணி அமைகிறோம்.
ஆடி அமாவாசை விரதம் என்றது எங்களோட முன்னோர்களுக்காக, அதாவது எங்களோட தகப்பன், தகப்பன் தகப்பன், அவர்களுடைய தகப்பன் என்று எல்லாம் மூன்று நான்கு சந்ததியினருக்கு நாங்கள் குறிப்பிட்டு இந்த ஒரு நாளில் அவர்களுக்காக நாங்கள் தர்ப்பணம் செய்கிற நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த நாளில் நாங்கள் செய்கிற தர்ப்பணத்தை வந்து அவர்கள் உலகத்தில் இருந்து பார்த்து எங்களுக்கான ஆசீர்வாதத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்றது தான் ஐதீகம். அந்த முறையில் பெரும்பாலும் தகப்பனை இழந்தவர்கள் இந்த நாட்டில் வந்து எங்கள் த பரம்பரை பேர்கள் சொல்லி அவர்களுக்கான தர்ப்பணத்தை செய்கிறது தான் இந்த ஆடி அமாவாசையின் சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது எங்களோட ப முன்னோர்களோட ஆசீர்வாதம் எங்களோட குடும்பத்துக்கு கிடைக்கிறது வந்து எவ்வளவோ வரப்பிரசாதத்தை கிடைக்கும். என்னுடைய பேர் தாட்சாயணி ராஜ் பிரகாஷ். நான் காக்கைதீவு இந்து மன்றத்தின் செயலர்.
வணக்கம். காக்கைதீவு இந்து மன்றம் கடைசி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சேவையை செய்து கொண்டு வருகிறது. இந்த மன்றத்தில் ஆரம்ப காலம் தொட்டு சிறுவர்களாக நாங்கள் இணைந்தோம். நாடகங்கள், பள்ளிசை பாடல்கள் என்று கடைசி பத்து வருடங்களாக மன்றத்தின் நிர்வாக குழுவில் இணைந்து மன்றத்தின் செயற்பாடில் ஈடுபடுகிறோம். இந்த ஆடி அமாவாசை இந்த விரதத்துக்கு மன்றத்தினால் காக்கைதீவு கழனி சங்கமத்தில் ஏற்பாடு செய்யப்படும் இந்த விடயமானது பல பேரால் போற்றப்படுகிறது. இது மன்றமும் மன்ற உறுப்பினர்களும் மிக சிரத்தையுடன் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மன்றம் பல புதிய திட்டங்களை இனிவரும் காலங்களில் செய்ய எத்தனித்துள்ளது. புதிய நிர்வாக குழுவுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். முன்னாள் செயலாளர் என்ற விதத்தில் இந்த மன்றத்தில் இணைந்து செயல்படுவதை பெருமையாக நான் நினைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். காக்கைதீவு இந்து மன்றத்தின் இளைஞர்கள் சார்பாக நான் இதை தெரிவிக்க விரும்புகிறேன். காக்கைதீவின் இந்து மன்றமானது ஆடி அமாவாசை நிகழ்வை வருடந்தோறும் தவறாமல் செய்து வருகிறது. அதேபோல் இவ்வளவு காலம் எமது முந்தைய கால உறுப்பினர்கள் செய்து வந்ததைப் போல இளைஞர்களும் இவ்விடயத்தில் தற்போது இறங்கியுள்ளார்கள். தந்தை தாய் பேண் என்பது எமது பழமொழி. அவ்வாறே நாமும் எமது தாய் தந்தையரை பேணி இத்தொண்டுகளை, அமாவாசை தொண்டுகளை செய்ய வேண்டும். இது தொடர்பான விடயங்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய கால இளைஞர்கள் இவ் இவற்றை செய்ய தவறுகிறார்கள். ஆகவே எமது தந்தை தாய் இனரை பேணி இவ்வாறான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமன்றி இளைஞர்கள் இவ்வாறான விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் எனவும் நான் வேண்டுகிறேன். நன்றி.
கொழும்பு காக்கைதீவு இந்து மாமன்றம் இந்து மன்றம் நடத்துகிற பெரும் புண்ணிய காரியமாகிய இந்த பிதிர்க்கடன் கழிக்கிற நிகழ்விலே இருந்து நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த நிகழ்வு கொழும்பு காக்கைதீவு சங்கம இடத்திலே நடக்கிறது. பல இந்து அடியார்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்று தங்களுடைய இறந்த மறைந்த பிதிர்களுக்காக நன்றி செலுத்துகிற நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்துக்களுடைய வாழ்க்கையிலே பிதிர்க்கடன் செலுத்துதல், நன்றி கூறுதல் என்பது ஒரு மிகப்பெரிய புண்ணிய காரியமாக கருதப்படுகிறது. இந்த நிகழ்வை தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நேவி மற்றும் அரசாங்க அனுசரணையோடு கொழும்பு காக்கைதீவு இந்து மன்றம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஐயாயிரம் மக்கள் வந்து பயன்பெறுகிறார்கள். தொடர்ந்து இங்கே நாங்கள் ஐயர்மார்கள் மற்றும் உறுப்பினர்கள் வந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி.
குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. இந்த புண்ணியமான ஒரு தினம் ஆடி அமாவாசை. இது முன்னோர்களால் கை கொண்டு வந்து பட்டிருக்கு. இப்போவும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நேற்றும் செய்கிறோம், இன்றைக்கு செய்கிறோம். நாங்கள் இருக்க வரைக்கும் செய்யணும். பிதா மாதா கடமை செய்ய போகணும். ஆடி அமாவாசை தினத்தன்று செய்கிறது. நாங்கள் திதிகள் வருஷம் வருஷம் செய்யாட்டி போனாலும் இந்த ஆடி அமாவாசை கட்டாயம் செய்ய போகணும். இந்த ஆடி அமாவாசையில் செய்கிறது முழு பன்னெண்டு மாதத்துக்கும் செய்த பலன் வரும் என்று காட்டுது. இந்த ஆடி அமாவாசைக்கு இப்படி திதி கொடுத்தால், திதி செய்தால் எங்களுடைய சந்ததி விருத்தி உண்டு, நோய் குறையும், பிறகு பூர்வ ஜென்ம பாவ தோஷம் நீங்கும், இந்த ஜென்மம் நல்லா இருக்கலாம். இதுவே ஆடி அமாவாசையின் தத்துவம். பரம்பரையில் ஏழு ஏழு ஜென்மம், தாப்பனார் வழியில் ஏழு ஜென்மம், தாய் வழியில் ஜென்மம், நான் பிறந்த வழியில் ஏழு ஜென்மம். இதுகளுக்கு செய்யறது தான் இது. இப்படி செய்தால் தோஷம் குறையும், முன்னோர்கள் நல்லா இருப்பார்கள், எங்களுடைய சந்ததி நல்லா இருப்பார்கள். ஆக ஆடி அமாவாசை நீங்களும் வருஷம் வருஷம் இப்படி பெற்றோருக்காக கட்டாயம் செய்ய வேணும். செய்கிறது நன்றது. இங்கே முகத்துவாரம் கொழும்பு முகத்துவாரம் பதினஞ்சு முகத்துவாரம் சங்கமத்தில் இப்படி காக்கத்தீவு சங்கமத்தால் சங்கத்தால் இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு காரியத்தை ஏற்பட்டு கொட்டகை போட்டு இங்கே செக்கடை தெருவிலேருந்து வருஷம் வருஷம் ஸ்ரீ கதிரேசன் வீதி முருகப்பெருமான் கடைசி வந்து வருஷம் வருஷம் இங்கே வந்து தீர்த்தம் ஆடிட்டு போவார். அப்போ இந்த வருஷம் இல்லை. அங்கே கதிரேசன் வீதியில் உள்ள முருகப்பெருமான் கோவில் பாலஸ்தாபனம் செய்து கொண்டு செய்திருக்கிறார்கள். அதனால் அங்கே ரதம் புறப்பாடு இல்லை. ஆக இந்த தீர்த்தத்துக்கு அந்த முருகப்பெருமான் வர்றதுக்கு இடமும் இல்லை, சாஸ்திரத்தில் இடமும் இல்லை. சரி, நாங்கள் வந்து இங்கே தர்ப்பணம் பண்ணி போட்டு செய்கிறதும் நன்மை. இங்கே காக்கத்தீவு சங்கம் இவ்வளவு வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். இது எங்களுக்கு மிக நன்மையாக இருக்கும். அவர்களை வாழ்த்த வேணும், ஆசீர்வதிக்க வேணும். வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். வணக்கம். காக்கைதீவு இந்து மன்றத்தினால் இந்த இடத்திலே ஆடி அமாவாசை வழிபாடுகள் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது கண்டு சந்தோஷமாக இருக்கின்றது. இதற்கான மருத்துவ பணிக்கு அடியனை அழைத்திருந்தார்கள். அதாவது ஏதேனும் ஒரு திடீர் அனர்த்தங்கள், விபத்துக்கள், கடலிலே மக்கள் குளிக்கும் போது ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ சேவைகளை செய்வதற்காக இந்த பணியில் அடியேன் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இன்று எங்களுடைய சைவ மக்கள், சைவ பெருமக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு, அதாவது தந்தை, தந்தையினுடைய தந்தை என்ற அந்த முன்னோர்களுக்கு அவர்கள் தங்களுடைய பிதிர்க்கடன்களை செய்வதற்குரிய ஒரு சிறப்பான நாளாக இன்றைய நாள் விளங்குகின்றது. இந்த நாளிலே எங்களுடைய சைவ மக்கள் ஒன்றை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த வழிபாடு எல்லாம் சிவபெருமான் ஏற்று அவர்களுடைய அந்தந்த பிதிர்களுக்கு அவர்களை வழங்கி அந்த பிதிர்களுக்கு, அந்த எங்களுடைய முன்னோர்களுக்கு நல்ல கதியை ஏற்படுத்துவதற்கான ஒரு சமய மரபாக கிரியாத்தான் இது இருக்கின்றது. எனவே சிவசிந்தனையோடு இந்த கிரியைகள் எல்லாம் செய்து எங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.